இந்த பார்வதியை என்ன பண்றதுனே தெரியல. நம்ம திட்டினாலும் கமெண்ட்ஸ்ல வந்து ஏன் ப்ரோ பார்வதி மேல வன்மத்தை கொட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. ஆனா வேற என்னங்க பண்றது? வீட்டுக்குள்ள பாருங்க, அமித் வந்து பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு கேப்டனா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு இதை நேத்தே கொடுத்துருக்கணும். ஒரு நைட்டு ஃபுல்லா தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு டீ குடிக்கும் போது தான் அவனுக்கு வெறி வருது. ஐயோ டீ மிஸ் ஆயிடுச்சே, பால் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வெறி வருது. எனிவேஸ் இன்னைக்காவது வெறி வந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் கோவப்பட்டு என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித் ஒரு தண்டனையை கொடுக்குறாரு. நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தண்டனையை கொடுக்குறாரு. கடைசியில் அந்த தண்டனையை பார்த்தீங்கன்னா பேசி பேசி அந்த தண்டனையை எங்களால் அப்ரூவே பண்ண முடியாது, நான் ஒத்துக்கவே மாட்டோம், என்ன வேணா பண்ணுங்க, நாங்க பேசிக்கிட்டு தான் இருப்போம், அது எப்படி நீங்க பேச்சுரிமையை தடுப்பீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து லா பாயிண்ட் பேசுறாங்களா. கோர்ட்ல போய் பேச வேண்டியதை வந்து பார்த்தீங்கன்னா இங்க அமித் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அமித்துக்கு இந்த யோசனை எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இந்த விக்கல் சிக்கிரம் விக்கல் சிக்கிரம்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் தான் பார்த்தீங்கன்னா ஐடியா எதுவுமே குத்துது. ஆனா விக்கல் சிக்கிரம் இந்த இடத்துல குறை சொல்லவே முடியாது. ஏன் தெரியுமா? பார்வதி வேணும்னே காலையில விக்கல் சிக்கிரம் பார்த்தீங்கன்னா கடுப்பேத்துச்சு. வேணும்னே பார்த்தீங்கன்னா கமருதீன் காதுல போய் கட்டி பிடிச்சி குசு குசு குசுன்னு பேசிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது விக்கலுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிச்சு. என்னடா இவ்வளோ நடந்துருச்சு, நம்ம கிட்ட இருந்த பால் டீ காஃபி முட்டை எல்லாத்தையும் புடிங்கிட்டானுங்க, அப்படி இருந்தும் இந்த பீஸ் நம்மளை வெறுப்பேத்துதுன்னா அப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளானை போட்டான். ஓகே, இதுங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் வேலைக்காகும். பார்வதி என்ன நினைச்சாங்க, விக்கல்ஸை வெறுப்பேத்துறோம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆக்சுவலாக வேணும்னே தான் பண்ணாங்க. இந்த மாதிரி கமருதீனை கட்டி பிடிச்சி பேசுறது எல்லாமே எதுக்குன்னா, அவன் கிடக்குறான், அவன் முன்னாடி தானே நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. ஆனால் அவன் என்ன தூரம் பண்ணா, உன் கூட டேரக்டா சண்டை போறதுக்கு நான் என்ன பார்வதியா, நான்லாம் உன்ன மாதிரி இல்லை, நான் பாரு கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை போட்டு கேப்டன் எடுத்துன்னு போய் சொல்லி, கேப்டன் கேப்டன் இந்த ரெண்டு பீஸுங்களும் இன்னும் திருந்தல, இன்னும் திருந்தா ஜென்மமா தான் இருக்கு, கொஞ்சம் கூட வருந்தவும் மாட்டுதுங்க திருந்தவும் மாட்டுதுங்க, ஸோ இதுங்க ரெண்டுத்துக்கும் ஒரு தண்டனை கொடுக்கணும், ஏதாவது ஒரு தண்டனை வந்து பயங்கரமா கொடுக்கலாம், மேபி அவங்க ரெண்டு பேரும் இந்த வாரம் ஃபுல்லா பேசிக்கவே கூடாது, அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து போய் கொடுக்குறாரு. அமித் என்ன பண்றது, நல்லா தான் இருக்கு, ஆமா இந்த ரெண்டு பீஸுங்களும் திருந்த மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்டனையை சொல்றாரு. ஸோ அந்த அப்போ வந்து தண்டனை கூட இன்னொரு எக்ஸ்ட்ரா தண்டனை வந்து ஆட் பண்ணி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் இந்த வாரம் ஃபுல்லா பேசிக்கவே கூடாது, அப்படி நீங்க அதை ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது பேசிட்டீங்கன்னா உங்க கூட நாங்க யாருமே பேச மாட்டோம், குறிப்பா நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்களே அவங்களே ஒத்துக்கல, அது எப்படி நம்ம எல்லாருமே அவங்க கூட பேசாம அது வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்கும், அது சரிப்பட்டு வராது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்காங்களே இதுதான் தண்டனை, இந்த தண்டனை ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பார்வதி ஒத்துப்பாங்களா? சும்மாவே ஆட்டம் ஆடுவாங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டா இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது என்ன பேச்சுன்றீங்க, அவ்வளோ பேர் பேசுறாங்க, சிங்கிளா நின்று பார்த்தீங்கன்னா ஏறி எல்லாரும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இந்த பீஸ்லாம் பிக் பாஸ் சொல்லியே கேட்கல, பிக் பாஸ்க்கே பயப்பில்ல, அப்புறம் எப்படா உங்களுக்கு எப்படா பயப்படு வந்து அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சிங்கிளா நின்று கடைசி வரைக்கும் நீங்க சொல்றதை எங்களால் ஃபாலோ பண்ணவே முடியாது, நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா இந்த பிக் பாஸ் வீடே எதுக்கு, நம்ம பேசணும், கம்யூனிகேஷன் இங்க ரொம்ப மஸ்ட், பேசலைன்னா நம்ம இருக்கிறதே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பேசுற விளக்கெண்ண வேலை வேலை அதாவது விளக்கெண்ண மாதிரி பேசுறீங்களே, ஆனா நீங்க பேசுறது மைக்ல தான் கேட்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த மைக்கை வந்து எடுத்து ஓரம் வைப்பாங்களாம், பிக் பாஸ் ரூல்ஸை மீறுவாங்களாம். ஆனா பிக் பாஸ் வீடு வந்து பாத்தீங்கன்னா முக்கியம், கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம், ஸோ அதையே நீங்க தடை பண்றீங்க அப்படின்ற மாதிரி இதையும் பேசுவாங்களாம். எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி மட்டும் இந்த வீக்கெண்ட்ல போட்டு கிளி கிளி கிளிக்கல, விஜய் சேதுபதியை வச்சு கிழிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஏன்னா சோஷியல் மீடியாவில் போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று, அமித் இந்த வந்து இதெல்லாம் சொன்னார்ல, அதாவது தண்டனையை சொன்னார்ல, அந்த தண்டனை சொல்கிறப்ப கூடவே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கூடவே ஒத்து ஊதின்ட்டு இவ்வளோ நேரம் பார்வதியை போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்க. அதெல்லாம் இல்லை, தண்டனை கொடுத்தே ஆகணும். அந்த கமருதீன்லாம் கொஞ்சம் கூட வருத்தப்படவே மாட்டான். அவனுக்குலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபீலிங்கே இல்லை, கில்ட்டி ஃபீலிங்கே உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லவும், அது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க, எங்களுக்கு இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க மாட்டோம், ஆனால் எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறோம், நாங்களும் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறோம், இந்த மாதிரி உங்கள் எல்லாருக்கும் முட்டை போயிடுச்சு பால் போயிடுச்சு, நாங்களும் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையானு கேட்டிங்கன்னா அது வந்து சும்மா எல்லாம் ஆக்டிங். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, இதுங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேணும்னே தானே பண்ணுது. அதாவது ஒரு கண்டென்ட் வந்து பேசக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், இது பேசினா வெளியே தப்பாக போகும்னு தெரியும், அந்த மாதிரி கண்டென்ட்டை பேசணும் அப்படின்றதுக்கோசம் தான் மைக் எடுத்து வச்சது. ஸோ அது வாண்டடா பிக் பாஸ் வான் பண்ணியும் பண்ணுது. அப்படின்னும் போது தெரிஞ்சு பண்ண ஒரு விஷயத்துக்கு எப்படி வருத்தப்படுவாங்க சொல்லுங்க. ஐயோ இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற இப்போ வரைக்கும் பார்வதி கமருதீன் ஐடியா என்னன்னா, சாரி கேட்டு சாரி கேட்டு எப்படியாவது பிக் பாஸ்லேருந்து நம்ம அந்த முட்டையும் பாலையும் வாங்கி கொடுத்துட்டா இவனுக்கிட்ட நம்ம தப்பிச்சிடலாம், இல்லைன்னா ஓவரா பேசுவானுங்க. இது மட்டும் தான் இவங்க ரெண்டு பேரோட ஒரே ஐடியாவாக இருக்கே தவிர மற்றபடி நம்ம பண்ணது தப்பு, நம்மளால பாதிக்கப்படுறாங்க, ஸோ நம்ம அந்த தப்பை பண்ணிருக்கூடாது அப்படின்ற மாதிரி இது பண்ணல. இப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்போது குசு குசுன்னு பேசுறதுக்கு காரணம் என்ன, ஓகே பிக் பாஸ் மைக்கு தானே எடுக்கக்கூடாது, எடுக்கணும்னு சொல்லிட்டாரு, அதாவது போடணும்னு சொல்லிட்டாரு, நான் உன் காதுலேயே வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி பார்வதி பார்த்தீங்கன்னா கமருதீனோட காதுக்குள்ள போயிடுறாங்க. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல பிக் பாஸ், நீங்க என்ன பண்ணாலும் சரி இதுங்க ரெண்டுத்தையும் திருத்தவே முடியாது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. காது கிட்ட போயிடுறாங்க, கிட்டத்தட்ட கிஸ் அடிக்கிற மாதிரி போயிடுறாங்க. விக்கல் சீக்கிரம் பார்த்து செதறான், டேய் ரெண்டும் என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவனை வெறுப்பேத்தணும் தான் பண்றாங்க. ஆனா அவன் ஒரு பக்கம் பதறான், என்னடா பட்ட பகல்ல என்ன பண்றானுங்க இவனுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து ஒரு மாதிரி கேவலமா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு தெரியுதா தெரியலையான்னு தெரியல, பார்வதிக்கும் தெரியுதான்னு தெரியல, கமருதீனுக்கும் தெரியலான்னு தெரியல. திருப்பி திருப்பி இது ஒன்று பண்ணிட்டு இருக்கானுங்க. இது வந்து ஒன்று லவ்னாவும் சொல்லிட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னா லவ் பண்றோம் அப்படின்னாவும் சொல்லலாம். இது லவ்வும் இல்லையா ஃப்ரெண்டும் இல்லையா, ரெண்டுத்துக்கும் நடுவுலையா, ரெண்டுத்துக்கும் நடுவில் என்னடா சமாதி தான்டா கட்டணும் உங்க ரெண்டு பேரையும் வச்சு. எப்பா முடியலடா, அந்த பிக் பாஸ் வீட்டில் ரெண்டு பேரும் புதைச்சிருங்க, வெறியாவது. பின் என்ன கொஞ்சம் கூட மூலன் இருக்கும்ல, பார்வதி வர சொல்றாங்க நாங்களாம் அடல்ட்டு, எங்களுக்கு தெரியும் என்ன பேசணும் எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி. இந்த வார்த்தை எதுக்கு தெரியுமா சொல்றாங்க, வியானா நினைக்கிறேன். வியானா என்ன சொன்னாங்கன்னா, அப்போ அவங்க மைக்கை வந்து ஓரம் வச்சுட்டு பேசுறாங்கன்னா அவங்க பேசக்கூடியது இந்த வீட்டுக்குள்ள பேசத்தகாத வார்த்தைகள், that means வந்து இங்க வந்து பேசினா தப்பாயிடும் அப்படின்ற மாதிரி தானே அவங்க பேசுறாங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்க வாண்டடாக தான் பண்ணாங்க. இந்த பாயிண்டை வந்து வியானா எடுத்து சொல்லுது. சொன்ன உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, அது எப்படி வியானா நீங்க இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க, நாங்க என்ன பேசணும்னு தெரியுமா, நாங்க ஏதாவது தப்பா பேசணும்னு தெரியுமா உனக்கு, நாங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள நீங்க சொல்றது வந்து வேற மாதிரி கன்வே ஆகுது, நாங்க வேற ஏதோ பேசணும் தப்பா பேசணுன்ற மாதிரி கன்வே ஆகுது, நாங்க அதெல்லாம் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் பார்வதி நீ என்னடா பேசுனேன்னு எனக்கு தெரியாது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவர் கப்புள்ஸ் தானே நீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏதோ பாத்தீங்கன்னா உத்தமர்கள் மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்குதுங்க, இதுங்க ரெண்டும் என்னென்ன பேசிக்குது, மைக்கும் ஓரம் வச்சுட்டு இரவு 2 மணிக்கு ஸ்மோக்கிங் ரூமுக்கு வரவும் வந்தால் தீபாவளி பரிசு காத்து கொண்டு இந்த மாதிரி தானே பேசுறீங்க. இவங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி சொல்லுது, புனிதமான வார்த்தைகளே, அதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கொச்சப்படுத்துறாங்களாம், அதை வந்து இவங்க மேல பாத்தீங்கன்னா ஸ்டாம்ப் பண்றாங்களாம், இவங்க இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாம்ப் பண்றாங்களா. என் பார்வதி நீ வீட்டுக்குள்ள இருக்கவங்களை ஏமாத்துற சரி, கொஞ்சமாவது அறிவுன்னு இருக்கா, விஜய் தான் நீ, எனக்கு புரியல. இவ்வளோ நாள் மீடியா ஃபீல்டில் தானே இருந்தேன், வெளியே இருக்கவங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. வெளில இருக்க மக்கள் எப்படி முட்டாளுன்னு நினைக்கிறேன் நீ? எனக்கு புரியல. நீ பிஆர் டீம் செட் பண்ணிட்டு போயிருக்கலாம். உனக்கு பிஆர் டீம் முட்டு முட்டுன்னு முட்டு கொடுக்குறானுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்வதி கேமர், பார்வதி பூமர்னு ஏதோ ஒரு முட்டு கொடுக்குறானுங்க. ஆனால் இருந்தாலுமே எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, மக்கள் எப்படி நீ பண்ற எல்லாத்தையும் நம்புவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதுதாங்க புரியல. வீட்டுக்குள்ள இருக்கவங்கள ஏமாற்ற முடியும், விஜய் சேதுபதியும் ஏமாற்ற முடியும், பிக் பாஸையும் ஏமாத்துறேன்னு ஏன் வெளியே இருக்கவங்களை எப்படி ஏமாத்துவ நீனு? இவ்வளோ பேர் லைவ் பார்க்குறாங்க, எப்படி ஏமாத்துவேன்? எனக்கு அதுதான் புரியல. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணுறாங்க, எல்லாமே அவங்க பண்ணுறது எல்லாமே சரி அப்படின்ற மாதிரி. சரி, கடைசியாக இந்த தண்டனையை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கல. கடைசி வரையும் ஏற்றுக்கலையே. நீ யாரா தண்டனை கொடுக்கறதுக்கு? நான் அவர் தண்டனை கொடுத்தாலே ஏற்றுக்க மாட்டேன், நீ யார் தண்டனை கொடுக்குது? அவரே தண்டனை கொடுத்து தண்டனை கொடுத்தா கடைசியில் சோர்த்து போய் எங்களுக்கு பதிலாக உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தண்டனை கொடுத்துருக்காரு. இதில் நீ ஒரு ஆள்னு வந்துட்டியா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அமித் ஒரு பக்கம் போட்டு கிழிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஓகே இப்போ இந்த மாதிரி தண்டனை ஏற்றுக்க முடியாதுல்ல, சரி வேற தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி பார்வதியை சொன்னாங்க. சரி ஓகே வேற தண்டனை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாம் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காரு. அதாவது கிச்சன் டீமுக்கு ஹெல்ப் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும், ஹவுஸ் க்ளீனிங் பண்ணணும், இந்த வேலையெல்லாம் நீங்கள் ரெண்டு பேர் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அதாவது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்கணும், இல்லை வீட்டு வேலைக்கெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஸோ சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக யோசிக்குது, என்னடா வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, அதுக்கு பேசாமல் இருந்துடலாமா, இல்லை வந்து பேசிக்கிட்டே நம்ம வேலை செஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வேலை செய்யணும்னு சொன்னாங்களே, இதெல்லாம் ஒரு தண்டனையே கிடையாது. ஏன்னா இதுங்க ரெண்டுத்துக்கும் பெரிய தண்டனை என்ன தெரியுமா, அந்த பேசாமல் இருக்கணும்னாங்களே, அதாவது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக போட்டு கஷ்டப்படுத்தணும். நைட்டு வந்து வீட்டுக்குள்ளே படக்கூடாது, தூக்கி வெளியே படுங்க, நீங்கள் வந்து கார்டன் ஏரியாவில் தான் படுக்கணும், வீட்டுக்குள்ள விட முடியாது, கொசுக்கடியில் படுங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வாரம் பனிஷ்மெண்ட் கொடுங்க, எக்ஸ்ட்ரீமாக பனிஷ்மெண்ட் கொடுங்க. ஏன்னா தெரியாமல் செஞ்ச தப்புனா ஓகே, தெரிஞ்சு வாண்டடா அவர் வான் பண்ணி அவரு கிடக்குறாரு, அவர்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பண்ணுற எல்லாத்தையும் பாராட்டு போறாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் எவன் இதுக்கப்புறம் நம்மளை கேட்கறது, ஹோஸ்டையும் ஒரு பக்கம் கண்ட்ரோல் பண்ணியாச்சு, பிக் பாஸையும் மிரட்டி வச்சாச்சு, இதுக்கப்புறம் நம்ம தாண்டா ராஜா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட்டாகவே என்னை பொறுத்த வரைக்கும் தோணல, பெரிய பனிஷ்மெண்ட்டாக தோணல. எனக்கு தெரிஞ்சு இந்த வேலையெல்லாம் அவங்க கரெக்டாக செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏங்க நீங்கள் வேற, அவங்க வேற பார்த்தீங்கன்னா நார்மலாக அவங்களுக்குன்னு ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது அதில் எப்படி ஓப்பி அடிக்கலாம்னு பார்ப்பாங்க. இப்போ எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அவங்க பாட்டுன்னு ஜாலியாக பார்த்தீங்கன்னா கதை பேசிக்கின்னு அசால்ட்டாக ஓபி அடிச்சுட்டு இந்த வாரத்தை ஓடிடுவாங்க. பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக முட்டைப்பால்லாம் கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் என்னதான் பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் சரி அந்த மனுஷன் செம கடுப்பாயிட்டாரு. விஜய் சேதுபதி வீக்கெண்ட் வந்து களி ஊத்துனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு அதை திருப்பி கொடுப்பாருன்னு தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.